குரோம்பேட்டையில் ஆபத்தை உணராத நபர் ஒருவர் முகத்தை துணியால் மூடிக்கொண்டு நடுரோட்டில் நின்று வாகன ஓட்டிகளுக்கு இடையூறு. சென்னை குரோம்பேட்டை GST சாலையில் நேற்று இரவு நபர் ஒருவர் தனது முகத்தை துணியால் மூடிக்கொண்டு நடுரோட்டில் நின்று கொண்டு வாகனங்களுக்கு இடையூறை ஏற்படுத்திக் கொண்டிருந்தார். வாகனங்களை நோக்கி நடந்து வந்ததால் வாகன ஓட்டிகள் பதறிப்போய் வாகனங்களை நிறுத்தி வேகத்தை குறைத்து சென்றனர். சிறிது நேரம் கழித்து கையில் ஒரு பிளாஸ்டிக் கவரை எடுத்துக்கொண்டு வாகன ஓட்டிகளை நோக்கி ஏதோ சொல்லிக்கொண்டே ஆபத்தான முறையில் வாகனங்களை நோக்கி சென்றார். இதனால் ஒரு டாரஸ் லாரியின் பக்கவாட்டு பகுதி அவர் மீது லேசாக உரசியதில் கையில் இருந்த கவர்கள் கீழே விழுந்தன. குரோம்பேட்டையில் ஆபத்தை உணராமல் வாகனங்களுக்கு இடையூறு ஏற்படுத்திய நபரால் சிறிது நேரம் பரபரப்பான சூழல் அங்கு ஏற்பட்டது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.